நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க ஒரு மண் சட்டி பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. தேவையான பொருட்கள்: மஷ்ரூம், பேபி பொட்டேட்டோ ரெண்டு சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் தயிர், தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து கொஞ்சம் கொத்தமல்லி புதினா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1/4 மணி நேரம் வச்சுருங்க. ஒரு 3 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 3 பச்சை மிளகாய் நல்லா அரிஞ்சு எடுத்துக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு சட்டி வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுருங்க. பட்டை மசாலா தாளிச்சிக்கோங்க. அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நல்லா செவக்க வதக்கி முடிச்ச உடனே தக்காளி, உப்பு, பச்சை மிளகா நல்லா சேர்த்து குழைய சாஃப்டாக வர வரைக்கும் வதக்கிடுங்க. அவங்க வதங்கி முடித்த உடனே ஊற வச்சுருக்க மஷ்ரூம், உருளைக்கிழங்கு எடுத்து ஒன்றா சேர்த்துக்கோங்க. எண்ணெய் பிரிய வதக்கிக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கேங்க. அதுக்கு 1.75 டம்ளர் தண்ணி எடுத்துருக்கேங்க. நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விடுங்க. தண்ணி கொதி வந்த உடனே ஊற வச்சுருக்க அரிசி எடுத்து இவங்க கூட சேர்த்துக்கோங்க. ஒன்று கிளறி விடுங்க. அரிசி நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. வந்த ஸ்டேஜில் நல்லா கொத்தமல்லி புதினா வச்சு மேலால் தூவிடுங்க. ஒரு ஸ்பூன் லெமன் அப்படியே நல்லா புழிஞ்சு விட்டுருங்க. லெமன் புழிஞ்சு முடித்த உடனே 2 ஸ்பூன் நெய்யுங்க நல்லா மேலால் தூவி விட்டுருங்க. அவ்வளவுதாங்க. சட்டிக்கு ஒரு மூடி போட்டு மூடிட்டு 1/4 மணி நேரம் நல்லா டம்லேயே வச்சு சிம்மில் வச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக செமையாக உதிரி உதிரியாக டெம்டியாக ஒரு மஷ்ரூம் மண் சட்டி பிரியாணி ரெடிங்க. பார்க்க மட்டும் இல்லைங்க, சாப்பிடவும் செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்ததுங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் இது நல்லா வருங்க. நான் இது ஃபஸ்ட் அட்டம் தாங்க. எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.